நல்ல ஒரு புதிய சுவையில் பீர்க்கங்காயும் புதினாவும் சேர்த்து நல்லா அருமையாக நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிட்டோங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபிங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு புதிய சுவையில் பீர்க்கங்காய் தோலும் புதினாவும் சேர்த்து ஒரு சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்பவே நல்ல ஒரு அட்டகாசமான டேஸ்ட்லைங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம பீர்க்கங்காயும் புதினாவும் வச்சு நல்லா ஒரு டேஸ்டியான சட்னி ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் பீர்க்கங்காய் தோல் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ரெண்டு பெரிய பீர்க்கங்காயில் வந்து சீவன தோலுங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாமே வதக்கிக்கலாங்க. இது கூட மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வதக்கும் போது பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீர்க்கங்காய் தோல் வந்து வதக்கிக்கலாங்க. தோல் வதங்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இங்கே இந்த தோல் வதக்கும் போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் தோல் வந்து நல்லா வதங்கி வரும். பீர்க்கங்காய் தோல் வந்து நல்லாவே வதங்கிடுச்சுங்க. அதாவது நம்ம சிம்லையே வச்சு வதக்கினதுனால நல்லா பொரிஞ்ச மாதிரி வதங்கி வந்துடுச்சு. கொஞ்சம் கூட கருகாமல் நல்லா பொரிஞ்ச மாதிரி வதங்கி வந்துடுச்சுங்க. இது வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி வதங்கி இருக்கு. அடுத்து வந்து நம்ம அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. வெங்காயம் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுங்க.
எல்லாமே நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிருச்சுங்க. ஒரு மூணு வரமிளகாய், குட்டியாக ரெண்டு பச்சை மிளகாய். இந்த மிளகாயெல்லாம் வந்து நீங்கள் காரம் எந்த அளவுக்கு சேர்த்துவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாங்க. அப்படியே இந்த கொழுந்தும் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த டைமில் நம்ம புதினா சேர்த்திக்கலாங்க. கூடவே கால் மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் கலந்தீங்கன்னா போதுங்க. அடுத்து வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற பீர்க்கங்காய் தோலும் சேர்த்திக்கலாங்க. இந்த காம்போவில் இந்த சட்னி செஞ்சீங்க அப்படின்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ எல்லாமே நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோங்க. நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துனதே கரெக்டாக இருக்குங்க. இனி உப்பெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. இப்போ எடுத்துட்டு நம்ம நல்லா ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சிக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க, போதும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. கூடவே மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திட்டோம். தண்ணி வந்து நம்ம அரைக்கும் போது ஒரு கால் டம்ளர் சேர்த்திருந்தோம் இல்லைங்களா, அது கூட திருப்பி ஒரு கால் டம்ளர் சேர்த்து மொத்தம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ கலந்து விட்டுறலாம்.
உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் வந்து தாளிப்பு கொடுக்கலைங்க, அப்படியே தான் வச்சுக்க போகிறேன். நல்ல ஒரு புதிய சுவையில் நம்ம பீக்கங்காயும் புதினாவும் சேர்த்து நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் அருமையாக இந்த சட்னி வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பக்த கோடி பெருமக்களுக்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸ்ரீ அருள்மிகு துளசி மட.
Thanks for வாட்சிங்.